இன்றைக்கி பொங்கலுக்கு முன்னாடி ஒரு அறுவடையை பார்த்துருவோமா? எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் தான் பூசணிக்காய் விதை போட்டு முளைச்சிருக்கு. அதுவும் நிறைய காய் பிடிச்சிருக்கு.
ஒரே
செடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூசணிக்காய் போல் இருக்குது. ஸோ இது ஒன்று மட்டும்தான் இப்போதைக்கு வந்து கலராக திரும்பிச்சு. ஸோ அதுவும் வந்து பறிச்சுக்கலாம். ஒரு சொரக்காய் வந்து டெய்லி வந்து 4-5 காய்ச்சிட்டு தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒன்று காய்ச்சுது. ஸோ அடுத்ததாக தம்மட்டாய் அவரைன்னு சொல்லுவோம்ல, ஸோ அது நான் இது வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி நான் நட்டிருந்தேன். 2 செடி மட்டும்தான் வந்துருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு அவரை. இது வந்து செடி நிறைய பூவாகவே இருக்குது. ஸோ அங்கங்கே ஒரு சில காய்கள் மட்டும் இருக்குது. பொங்கலுக்கு கொஞ்சம் விட்டுட்டு இப்போ கொஞ்சம் பறிச்சுக்குவோம் அப்படின்ட்டு அதையும் பறிச்சாச்சு. அடுத்ததாக இது வந்து பாவக்காங்க. பாவக்காய் செடி போட்டு ரொம்ப நாளாக முளைக்காமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் முளைச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஃபுல்லாக சின்ன காயிலே பழுத்துருச்சு. இது வந்து நாட்டு பாவக்காய் சைஸ் அவ்வளோதான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக பச்சை மிளகா நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது, அதையும் பறிச்சுட்டேன். விளைஞ்சிருந்த காய்கறியெல்லாம் பறிச்சாச்சு. ஸோ மனசுக்கு ஒன்று பறிச்சாலும் அது நம்ம விளைவிச்ச காயை வந்து பறிக்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
லாஸ்ட்.
லாஸ்ட்டாக லெமன் ஒன்று பழுத்திருந்தது, அதையும் வந்து பறிச்சுட்டேன்.